இன்னைக்கு கடையில் பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து செம்ம ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒரு டசன் ரோஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டாலரு, நம்ம ஊர் காசுக்கு ஐநூறுரூபாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஸும் ஜிப்ஸியும் வேஸ்ட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன் நம்ம இதில் பிரைடல் வேணி ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ட்ரை பண்ணேங்க. செம்ம க்யூட்டாக வந்திருந்தது. இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரோஸோட பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, பெட்டல்ஸ் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு ஜிப்ஸி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டுங்க. ஒரு ஒரு பெட்டல்லையும் கொஞ்சமாக ஜிப்ஸி வச்சு கொஞ்சம் ஜிப்ஸி வெளியில் தெரிகிற மாதிரி வைக்கணும். அந்த பெட்டலை வந்து நல்லா ரோல் பண்ணிட்டுங்க, ஊசியில் இந்த மாதிரி ரவுண்டாக பூ கோக்குற மாதிரியே கோத்துட்டே வரணுங்க. நீங்கள் வந்து கையில் வச்சு கோக்கும்போது அடியில் இருக்க பூ வந்து கொஞ்சம் நசுங்கும். ஸோ இந்த மாதிரி உருளைக்கிழங்கோ இல்லை ஏதாவது ஸ்ட்ராங்கான ஆப்ஜெக்டாக இருந்தால் ஊசி அதில் குத்திக்கிட்டு கோத்திங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்சியோட குச்சியே வச்சு முடி போட்டுட்டேன். ஸோ இதுக்கு வந்து நான் மொத்தமாக எவ்வளோ ரோஸ் யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ரோஸ் யூஸ் பண்ணேங்க. ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் வந்து பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக பிரைடல் வேணிக்கு இந்த ரோஸ் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.